அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய சிறப்பும் ராசி பலன் தான் சொல்ல போறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆனி ஏழு, இன்று சனிக்கிழமை, ஆங்கில வருடம் ஜூன் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று ஏகாதசி, அதே போல சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து முப்பது வரை அஸ்வனி, பின்பு பரணி. திதி இன்று அதிகாலை மூணு முப்பத்தி மூணு வரை தசமி, பின்பு ஏகாதசி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் உத்திரம் அஸ்தம். ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, கன்னி ராசி. சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். ஏன்னா ஒரு ராசியில கருத்தில் கொள்ளுங்க, ஒரு ராசியில மூணு நட்சத்திரங்கள் இருக்கும், ஒம்பது பாதங்கள் இருக்கும். ஆனால் லக்கணம் ஒன்று தான். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ சிம்ம ராசி லக்கணம் லான் போட்ட லக்கணம் அது ஒரே ஒரு லக்கணம் தான். அது இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் பார்த்தீங்கன்னா, இப்போ சிம்மன்னு எடுத்துக்கின்னு வச்சுங்க, அதில் மகம், பூரம், உத்திரம் மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் லக்கணம் சிம்மத்தில் வந்துச்சுன்னா அது சிம்ம லக்கணம் தான். அதனால லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும் சந்திராசனம். இப்போ ராசியை ஐம்பது சதவீதம் தான் பாதிக்கும். இப்போ சிம்ம லக்கு இப்போ இன்னைக்கு சிம்ம ராசிக்கு சந்திராசனம் இருக்குது. இப்போ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரத்தில் இருக்குது. மீதி மகம் போகிறதுக்கு சந்திராசனம் இல்லை, ஆனால் லக்கணம் அதில் இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. சிம்மத்தில் தான் இந்த மகம் பூரத்துக்கும் லக்கணம் இருக்குது, ஆனால் உத்திரத்துக்கு தான் சந்திராசனம் இருக்குது. அப்போ இந்த உத்திரத்தை ஐம்பது சதவீதம் தான் பாதிக்க முடியும் ராசியை பொறுத்த மட்டும். இப்போ மகம் போகிறதுக்கு சந்திராசனம் இல்லை, அவங்களுக்கு பாதிப்பே இல்லை. ஆனால் லக்குணம் அதில் இருக்கிறதுனால சிம்ம லக்குணக்காரங்களை கண்டிப்பாக சந்திராசனம் பாதிக்கும். அந்த அர்த்தத்தை புரிஞ்சுங்க. ஏன்னா மூணு நட்சத்திரத்துலேயும் ஒரே டைமில் சந்திரனால் பயணம் செய்ய முடியாது.
நல்லா கருத்தில் கொள்ளுங்க. ஒரு நட்சத்திரம் இல்லை ரெண்டு நட்சத்திரம் தான் அதால் பயணம் செய்ய முடியும். ரெண்டு நட்சத்திரமும் இப்போ சிம்மத்திலே வந்துடுச்சுன்னா அந்த ரெண்டு ரெண்டு நட்சத்திரக்காரங்களும் மிகவும் கவனமாக இருக்கணும். ஆனால் இன்னைக்கு சந்திராசம் பார்த்தீங்கன்னா சிம்மம் கன்னி கருத்தில் கொள்ளுங்க. சிம்ம ராசி கன்னி ராசி. சிம்மத்தில் உத்தர ஒன்றாம் பாதம் ஒண்டி தான் இருக்குது. கன்னியில் உத்தரம் ரெண்டு மூணு நாலு, அதுக்கப்புறம் அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. சிம்மத்தை விட கன்னி ராசி கன்னி லக்கணம் இன்று அதிகமாக சந்திராசனால் பாதிக்கப்படுவாங்க. அதனால எது எப்படி இருந்தாலும் சந்திராசனம் அது வேலையை செய்யும். அதனால நீங்கள் கவனமாக இருங்க. ராசியை பொறுத்த மட்டும் ஐம்பது சதவீதம் தான் பாதிக்கும். இப்போ சிம்மத்தில் எடுத்தீங்கன்னா உத்திர ராசிக்காரர்களுக்கு பாதிப்பு வருது வச்சுங்க. இப்போ மகப்பூரத்துக்கு பாதிப்பு இல்லை. இப்போ நானும் சிம்ம ராசி தானே, ஏன் எனக்கு பாதிப்புன்னா, ஏன்னா உத்திரத்தில் தான் சந்திராசனம் போயினுக்குது. மகத்திலையும் பூரத்துலையும் சந்திராசனால அவங்க பாதிப்பு இல்லாமல் தப்பிச்சுடுவாங்க. பாதிப்பு இல்லாமல் தப்பிக்கிறது நல்லது தானே. நம்மளுக்கு சந்திராசனம் ஏன் பாதிப்புன்னு ஒரு கேள்வியை கேட்க முடியும். சந்திராசனம் என்பது நம்மளை தர் அதுலேருந்து நம்ம காத்து கொள்வது தான். நம்மளுக்கு பாதிப்பு வராது மட்டும் நம்மளுக்கு சந்தோஷம்தான். நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா ராசி பலனை பொறுத்த மட்டும் நிறைய பேருக்கு குழப்ப நிலைகள் இருக்கும். அது யார் ராசி பலன் சொன்னாலும் சரி, என்னடா இவங்க சொல்கிறாங்க நம்மளுக்கு பாதிப்பு வரலையே, அது கருத்து இருக்கும். அதனால தான் இந்த விளக்கம். ஏன்னா நேற்று ஜாதகம் பார்க்க வந்தவங்க ஒருத்தவங்க கேட்டாங்க, அதனால தான் நான் அந்த விளக்கத்தை கொடுக்குறேன். இது அனைவரும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. எந்த நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறாரோ அந்த நட்சத்திரம் தாக்கம் அதிகமாக இருக்கும். மீதி ரெண்டு பேருக்கு பாதிப்பு வந்தால் வரலாம், வராகட்டி போகலாம், கருத்தில் கொள்ளுங்க. அதனால சந்திராசம் இருக்கிறவங்க மிக கவனமாக இருங்க. இப்போ இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம் ரெண்டு பேரும் வண்டி வாகனம் செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லுங்க. எக்காரத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பாருங்க. முக்கியமாக பிரேக் பிடி தான் பாருங்க. வெளியில் எங்கள் நாட்டு இரவு ப இரவில் செல்ல வேண்டியிருந்தால் விழிப்புணர்வோடு செல்லுங்க. ஏன்னா பூச்சி பொட்டுகள் தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் சந்திராச டைமில். சந்திரனை மனசார வணங்குங்க. சந்திரன் பகவான் உங்களை காப்பாற்றுவார். உங்கள் இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தையும் பலமாக வணங்குங்க. உங்களுக்கு சந்திராசம் இருக்குதோ இல்லையோ, உங்களுக்கு எந்த குலதெய்வமோ காலையில் இருந்தோடனே அந்த குலதெய்வத்துடைய பேரை சொல்லுங்கள். உங்களுக்கு இஷ்ட தெய்வத்துடைய பேரை சொல்லுங்கள், வணங்குங்க, மந்திரத்தை சொல்லுங்கள். மந்திரம் தெரியலன்னா அவ பேரை சொன்னாவே போதும், இஷ்ட தெய்வம் துணை புரியும். கருத்தில் கொள்ளுங்க.
ஏன்னா இதெல்லாம் நம்மளை காத்துக்கொள்வதற்கான வழிமுறைகள். எந்த டைமில், எந்த நிமிஷத்தில், எந்த செகண்டில் என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதனால் அது முன்கூட்டியே நம்ம வணங்கக்குள்ள நம்மளுக்கு விதி பலன்கள் விளையாட்டாக இருந்தால் இறையருள் நம்மளை காப்பாற்றும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நல்ல நேரம் காலை ஏழு முப்பது டு எட்டு முப்பது, மாலை நாலு முப்பது டு அஞ்சு முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது டு பதினொன்று முப்பது, மாலை ஒன்பது முப்பது டு பத்து முப்பது. இந்த கௌரி நல்ல நேரம் என்பது ஆதி காலத்து நேரம். இதில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைத்தால் அவங்களுடைய வாழ்க்கையும் சிறக்கும், பரம்பரையும் சிறக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல இந்த குழந்தை பாக்கி இல்லாதவங்க கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்க கௌரி நல்ல நேரத்தை. ஏன்னா இது மாலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வருது. இந்த டைமை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்று வேற ஏகாதசி வேற, காக்கும் கடவுளுடைய திதியாக இருப்பதால் இந்த நாளை கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு இறையருளால் கண்டிப்பாக குழந்தை பாக்கிய அருள் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க, முயற்சித்து பாருங்க. உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கண்டிப்பாக அருள் புரிவாங்க. உங்கள் முன்னோர்களை வணங்குங்க, அவங்களும் அரு அருள் புரிவாங்க. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ ராகு காலம் காலை ஒன்பது டு பத்து முப்பது, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது டு மூணு, குளிகை காலை ஆறு டு ஏழு முப்பது. குளிகையை பொறுத்த மட்டும் குளிகன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை, கருத்தில் கொள்ளுங்க. இதுலேயும் ஒரு குளறுபடி இருக்குது. பகலில் பிறந்தா குளிகன்றாங்க, இரவில் பிறந்தா மாந்தின்றாங்க. அது பகலோ இரவோ ரெண்டும் ஒன்று தான். சனீஸ்வரர் பையன்தான், ஒரே இதுதான். தமிழ்நாட்டில் அதுக்கு பேர் குளிகன், கேரளாவில் அதுக்கு பேர் மாந்தி. ஆனால் தமிழ்நாட்டில் குளிகனை ஜாதகத்தில் காட்ட மாட்டாங்க. கேரளா கேரளாவில் ஜாதகத்தை அதை மாந்தியை ஜாதகத்தில் காட்டுவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் மாந்தியை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஜாதக கட்டத்திலும் ஜாதகருடைய வாழ்க்கைக்கு மாந்தி மிக மிக முக்கியமாக கருத்தில் கொள்ளுங்க. மாந்தி எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தை பொறுத்து அதுக்கு சாரம் கொடுத்த சாரநாதனை பொறுத்தே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அமையும். இரண்டுல மாந்தி இருந்தால் மாந்தி குடும்பத்தை கெடுத்து விடும், கருத்தில் கொள்ளுங்க. கணவன் மனைவியுடைய பிரிவினை ஏற்படுத்தி இருவரையும் பிரித்து வேடிக்கை பார்க்கும், கருத்தில் கொள்ளுங்க. மாந்தியை பொறுத்த மட்டும் முழுக்க முழுக்க தீமையே செய்யக்கூடிய கிரகம். சில இடங்கள் இருந்தால் நன்மைகள் செய்யும், நன்மைகள் செய்து தீமைகளையும் வாரி வச்சிடும், கருத்தில் கொள்ளுங்க. அதனால் மாந்தியை பொறுத்த மட்டும் மாந்தி முழுக்க முழுக்க தீமையான கிரகம், அது நல்லா புரிஞ்சுங்க. இப்போ மாந்தியை பொறுத்த மட்டும் மாந்திக்கு கொடுத்த சாரநாதனுடைய தசை நடக்கக்குள்ள ஒண்டி தான் அந்த பாதிப்பை அதை அதிகமாக செய்ய முடியும். மீதி சுமாரான பாதிப்புகளை கொடுக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதனால இந்த குளிகை டைமில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. இப்போ கிரக பிரவேசம் செய்கிறாங்க, வாசக்கால் வைக்கிறாங்க, பூமிக்கு பூஜை போடுறாங்க, கிணறு தோண்டுறாங்க, இதிலெல்லாம் குளிகை டைமில் செய்கிறாங்க. ஏன்னா குளிகன் என்பது மீண்டும் மீண்டும் செய்யக்கூடியதாக ஒரு அர்த்தம் நிலவுது. அதான் உண்மை, மீண்டும் மீண்டும் செய்ய சொல்லுன்னு. ஆனால் அது தீய பலனை தான் மீண்டும் மீண்டும் செய்யும் தவிர நல்ல சுப பலனை அது திரும்பி செய்ய சொல்லாது. அதனால இந்த குளிகன் டைமில் முழுக்க முழுக்க தவிர்த்துடுங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ சூலம் வந்து கிழக்கு. சூலம்னா கோவிலுக்கு சென்றால் கற்பூரம் ஏற்றுறது, விளக்கு ஏற்றுறது, அது கிழக்கு சைடு பார்த்து தான் ஏற்றணும். அப்போ தான் நீங்கள் வேண்ட வேண்டுதலும் பலிக்கும், உங்கள் கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும், உடல் ஆரோக்கியமும் பெறும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஒரு உயர்வான நாள். நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் இந்த நாள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும், வெற்றியை தேடித்தரும், ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், ஒரு அற்புதமானே சொல்லலாம். உங்களுக்கு ஒரு உயர்வை தரும், உயர்வை ஏற்படுத்தி தரும். ஏன்னா இன்று ஏகாதசி ஏகாதசி வேறு இருப்பதால் மேச ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை காக்கும் கடவுள் பெருமாள் செய்வார், கருத்தில் கொள்ளுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், மகிழ்ச்சிகரமான நாள், சிறப்பான நாள். உள்ளம் மகிழும், கணவன் மனைவிடையே ஒற்றுமை கூடும், பிள்ளைகளிடத்தில் அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கும். அலுவலகத்திலும் சக ஊழியர்கள் ஒற்றுமையுடன் இருப்பாங்க. மேல் அதிகாரிகிட்டையும் பரிசு பாராட்டுகளை நீங்கள் பெறலாம். மதிப்பும் உயரும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார், சிந்தனைகள் சிதறக்கூடிய நாள். அதனால் கவனம் தேவை. வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. ஏன்னா வண்டியை இயக்கி கொண்டு சிந்தனை எங்கனா வச்சுன்னு சென்றீங்கன்னா எதிர்பாராத பாதிப்புகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படும். அதே போல் இந்த நாளில் எந்த ஒரு புதிய வேலையை தொடங்கினாலும் சிந்தித்து செயல்படுங்க. ஏன்னா சிந்தனை சிதறக்கூடியதாக இருப்பதால் தடுமாற்றங்கள் வரும். எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. கண்டிப்பாக அவங்க உங்களை அருள் புரிவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், சுகமான நாள். உள்ளம் மகிழும், மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள்லாம் நடைபெறும். நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தில் வெற்றி அடைய நினைச்சிங்களா, வெற்றி அடைவீங்க. கணவன் மனைவியும் நெருக்கம் அதிகமாக இருக்கும். அன்பு பாசத்துக்கு பஞ்சம் இருக்காது. கடகராசிக்கு இந்த நாள் மிகவும் சிறப்பான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் பெருமாளுடைய அருள் அவங்களுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏகாதசி என்பதால் கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் இந்த நாளில் நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. அற்புதம். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பான நாள். இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். சிறு தொழில் செய்கிறவங்க தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறிகள், புளி, கீரை வகைகள் இதெல்லாம் விற்கிறவங்களுக்கு இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. சிக்கல்களும் மன வேதைகளும், அதாவது மன அது அதான் மன மன சோர்வு, மனவேதனை அதெல்லாம் வந்து வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் உடல் உபாதிகள் வர்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கன்னி ராசிக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். அதே போல் கணவன் மனைவிடையே பிரிவினை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருவரும் விட்டு கொடுத்து போகணும். இப்போ கணவன் திட்டனா மனைவி அமைதியாக இருக்கணும், மனைவி திட்டனா கணவன் அமைதியாக இருக்கணும். இருவருமே விட்டு கொடுக்காமல் பிரச்சனை பண்ணால் பிள்ளைகள் தான் பாதிப்படைவார்கள். அதனால் கருத்தில் கொள்ளுங்க. கன்னி ராசிக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வணங்குங்க. கண்டிப்பாக அவங்க உங்களை வழி நடத்துவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஒரு பக்திமயமான நாள்.
மனம் இறை அருளையே தேரும். அதே போல் இறைவனுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் இந்த நாளில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் இறை அருளால் அதில் ஜெயிச்சு காட்டுவீங்க. உங்களுக்கு வாழ்க்கை அற்புதமாக மாறும். கருத்தில் கொள்ளுங்க. துளாராசியை பொறுத்த மட்டும் முழுக்க முழுக்க இறை அருளால் ஜெயிக்கக்கூடிய நாள், கருத்தில் கொள்ளுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக சுமாராக இருக்குது. எதிர்ப்புகளும் பகைகளும் தேவையில்லாத விரயங்களும் உடல் உபாதிகளும் வரக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. இன்னைக்கு நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். எந்த நேரத்தில் எந்த பாதிப்பு வரும்னு தெரியாது. அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. உங்களுக்கு அவங்க அருள் புரிவாங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் மன சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாள். வாழ்க்கையில் போராட்டம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதை நம்ம அறிவால் வெற்றி கொள்ள வேண்டும். அதுதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா இந்த தனுசு ராசியை பொறுத்த மட்டும் குரு பகவானுடைய ராசி. இப்போ மீனமும் குரு பகவானுடைய ராசி. அதில் சனி பகவான் இருப்பதால் இந்த தனுசு ராசிக்கு த சனி பகவான் வெளியில் போ சனி அதாவது மீனத்தை விட்டு மேசத்துக்கு போகிற மட்டும் இந்த தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் பிரச்சனை தான், கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா இப்போ சனி குரு வீட்டில் இருக்கிறதுனால அது பிரம்மஸ்ரீ தோஷம். ஏற்கனவே இந்த நாட்டு இது உலக நாடுகளில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இப்போ ஐந்து நா இதா நான்கு மாத காலமாக முன்னாடி ஆரம்பிச்சிடுச்சு. கருத்தில் கொள்ளுங்க. அது இரண்டு வருடங்கள் தொடரும். மொத்தம் இரண்டு வருடம், இன்னும் ரெண்டு வருடம்னு வச்சுங்க. இரண்டு வருடங்கள் கண்டிப்பாக பாதிப்புகள் வரும். அதான் நிலநடுக்கங்கள், சுனாமிகள், போர்கள், கொரோனாக்கள், விபத்துக்கள், எதிர்பாராத விபத்துக்கள். இப்போ இப்போ நேற்று நேற்று தான் நேற்று முந்தானத்து ஃப்ளைட்டு இரநூறு பேர் விபத்து. அதே போல் கோயிலுக்கு சென்ற கப்பலில் மூழ்கி அதில் இருபது பேர் உயிரிழந்து உயிரிழந்துட்டாங்க. நாற்பது பேரை மீட்டிருக்காங்க. அறுபது பேர் என்னானாங்கன்னே தெரியல. இது போல் பாதிப்புகள் கண்டிப்பாக இரண்டரை வருடம் இரண்டரை வருடம் நடக்கும். அதில் நாலு மாதம் போயிடுச்சு. மீதி இரண்டு வருடம் இரண்டு மாதத்துக்கு இந்த பாதிப்புகள் தொடரும். அனைவரும் எங்கு சென்றாலும் கவனமாக தான் செல்லணும், கருத்தில் கொள்ளுங்க. இந்த பிரம்மஸ்ரீ தோஷம் விலகிற மட்டும் நம்மளை நம்ம தான் காப்பாற்றிக்கணும். நான் ஏற்கனவே பதிவில் சொ சொல்லியிருக்கேன், சனி பகவான் பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். அது எத்தனை பேர் நம்புறாங்க நம்புறாங்க தெரியாது. பதிவை பார்த்தவங்களுக்கு புரியும் நான் சொன்னது உண்மையா பொய்யான்னு. ஏன்னா அதே போல தான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது, கருத்தில் கொள்ளுங்க. அதனால் ஒரு ஒரு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜாதகர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் காத்துக்கொள்ளுங்க. தேவையில்லாமல் பயணங்களை தவிர்க்கணும், அவசியமான பயணங்களை ஒண்டி மேற்கொள்ளணும். இந்த இரண்டு இரண்டரை வருடங்கள் கவனம் தேவை. இப்போ இரண்டு வருடம் ரெண்டு மாதம் இருக்குது, அது மட்டும் விழிப்புணர்வோடு இருங்க. அதுக்கப்புறம் இந்த மீன ராசியை விட்டு சனி பகவான் மேசத்துக்கு போயிட்டாருன்னா பிரச்சனைகள் விலகிடும், எந்த பிரச்சனையுமே இருக்காது. எப்போதும் எப்போதும் போல் நார்மலான வாழ்க்கையை வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது மட்டும் உங்களை நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா அது ஏற்கனவே விதி. அதுக்கப்புறம் திருப்பியும் மீனராசிக்கு வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தொம்போது வருடங்கள் ஆகும் சனி பகவான் திருப்பி வர்றதுக்கு, கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இந்த மீனத்தை விட்டு சனி பகவான் மாறும் மாறுற மட்டும் நம்மளை நம்ம தான் காத்துக்கொள்ளணும், கருத்தில் கொள்ளுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. நட்பு வட்டாரங்கள் விரிவடையும் நாள். பாலிய நண்பர்களை பார்ப்பீங்க, நண்பர்களிடம் உள்ளம் மகிழும் சம்பவங்கள் நடைபெறும். அதே போல உங்கள் மனதில் பாரத்தை குறைக்கிறதுக்கு நண்பர்களிடம் கலந் கலந்துரையாடல் செய்வீங்க. அதனால் மகர ராசிக்கு இன்று முழுக்க முழுக்க நண்பர்களால் நட்பணங்கள் நடக்கக்கூடிய நாள், அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அடுத்தவனுடைய ஆதாயமும் ஆதரவும் அனுதாபமும் வரக்கூடிய நாள். அதனால் கவனம் தேவை. வண்டி வாகனத்தில் செல்லக்குள்ள கும்பராசிக்காரர்கள் கவனமாக தான் செல்லணும். ஏன்னா பாதிப்புகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. இந்த ஆதாயம் அனுதாபம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தக்காரங்கள் நண்பர்கள் கிட்டேருந்து வராது, தெரியாதவங்க கிட்ட இருந்து தான் வரும். அது இது போல் வண்டி வாகனத்தில் சென்றால் மட்டுமே அது போல் அனுதாபங்களும் ஆதாயங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் வண்டி வாகனம் செல்லக்குள்ள கும்பராசிகர்கள் கவனமாக தான் செல்லணும். எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு செல்லுங்க, கண்டிப்பாக அவங்க அருள் புரிவாங்க. மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது.
கவலைகள், மன கஷ்டங்கள், உடல் வாதிகள், தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நாளை மிகவும் கவனமாக தான் நீங்கள் கழிக்கணும். எது எப்படி இருந்தாலும் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா இந்த நாளை நீங்கள் சிறப்பாக கழிச்சிடலாம். கருத்தில் கொள்ளுங்க. யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா கூட எதுவும் நீங்கள் காதில் வாங்காத போல இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த நாள் சிறப்பாக சென்றும். எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க அருள் புரிவாங்க. இந்த சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் மிக கவனமாக இருங்க. வண்டி வாகனம் செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லுங்க. எக்காரத்தை கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் போன் வண்டி பேசாதீங்க. ஒரு சின்ன தவறு நடந்தாலும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் என் முன்னோர்கள் அளித்த கருத்துக்களையும் நூலில் இருக்கும் சிறந்த கருத்துக்களையும் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது கண்டிப்பாக பொருந்தக்கூடியதை தான் நான் சொல்கிறேன். அது எந்த அளவுக்கு பொருந்தது பொருந்தலைன்னு நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். நன்றி, வணக்கம்.